ஒரு 9-10ல ஒரு லெக் ஸ்பின்னா வந்த ஒரு பிளேயர் இன்னைக்கு வந்து இப்போ ஜாம்பவான் பிளேயர் 36 100, ஒன் டேல 12 13 100, எப்பேற்பட்ட சாம்பியன். ரொம்ப தாகம், ரொம்ப அடாப்டிவ், வெரி வெரி இன்வென்டிவ், ரொம்ப அஸ்டியூட் கேப்டன். நேத்தி கேம்ல கூட பார்த்தோம், நிறைய பேர் ஆஸ்திரேலியன் சப்போர்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மித்தோட கேப்டன்சி ரொம்ப புகழ்ந்து பாராட்டாங்க. ஏன்னா ஒரு limited resources, it's going to be huge loss தான். ஏன் போகக்கூடாதுன்ற மாதிரி யாருமே வச்சுக்கல. லில்லியா இருக்கட்டும், சேப்பலா இருக்கட்டும், மார்ஷா இருக்கட்டும், எப்பேற்பட்ட வா பிரதர்ஸா இருக்கட்டும், எப்பேற்பட்ட பிளேயர்ஸா இருந்தாலும் அவன் பாட்டு குவாய்ட்டா சன்செட்குள்ள போயிடுவான். முக்கியமான விஷயம், ஸ்மித்தோட பேட்டிங் டெக்னிக்கை ரெப்ளிகேட் பண்ணி காப்பி பண்ண முடியாது. ஏன்னா அவர் ஒரிஜினல், அவர் தானே டிவைஸ் பண்ண ஒரு பேட்டிங் டெக்னிக், அந்த அழகான ஹேண்ட்ஸு, பாட்டம் ஹேண்டு, ஸோ அட்டகாசமான பிளேயருங்க. Full credit to India for coming back. And அந்த சமயத்தில் வைட்டல் ஸ்டேஜில் கத்தி முனையில் இருக்கிறச்சே ஒரு 2 விக்கெட் எடுத்து கொடுத்தது ரொம்ப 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 ஹியூஜ் வைட்டல் அது இந்தியாவுக்கு. இந்த கேம் முன்னாடி ஃபெயிலியர் தானே விராட் Kohli. ஸோ பாலர்ஸும் வந்து ஜீடப்பா வருவான், விராட் Kohli கொஞ்சம் லாஸ் ஆன் கான்ஃபிடன்ஸ்ல இருக்கான்னு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது ஃப்ரெஷ் ஸ்லேட், ஃப்ரெஷ் பிகினிங்ன்ற மாதிரி ஆரம்பிச்சு வைட்டல் ஸ்டேஜில் 100 மிஸ் பண்ணாலும் 84ன்றது ப்ரைஸ்லெஸ் ரன்ஸ் தாங்க. கெட்டிங் இன்னு நல்லா டைமை செலவு பண்ணிட்டு நல்லா ப்ளே பண்றாரு. கிரீஸ்லேயே நவுந்துக்கு வந்து மேனுவர் பண்ணி அழகான ஹேண்ட்ஸை வச்சு இறங்கி வந்து 6ம் அடிக்கிறார், 4ம் அடிக்கிறார். அப்படி இருக்கிற பிளேயரு தான் விக்கெட்டை அவரே இழந்துடுறான்னு சொல்லுவாங்க. ஓகே, அக்யூரேட்டா போட்ட Zampa க்கு ஒரு பரிசு தவிர, அவரே சொல்லி ஒரு இன்டர்வியூல அடிக்கடி ஆர்டர் மாத்துறது ரொம்ப ரொம்ப டஃப், கீப்பிங் வேற பண்றேன், பட் ஃபிட் இண்டிவிஜுவல். பட் என்னன்னா ஓப்பனிங் ஆஸ்திரேலியன் டூர் ஆனார், அதுலயும் நல்லா ஆனார், இங்கேயும் நல்லா ஆடுறாரு. அடாப்டிவா டீமுக்கு ஆடுற ஒரு பிளேயரு, ஒரு கோச்சோட ட்ரீம்னு சொல்லலாம் KL ராகுல்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ICC Champions Trophy யோட செமிஃபைனலில் India Vs Australia பேட்டில் India win பண்ணி ஃபைனல்ஸில் காலடி எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம கிட்ட பேசுறதுக்காக இன்றைக்கி நம்ம கூட கிரிக்கெட் அனலிஸ்ட் பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், இந்த Champions Trophy, இந்த மேட்ச் இதெல்லாம் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி Australia வோட தற்போதைய கேப்டன் Steve Smith வந்து ஓடிஐலேருந்து அவரோட ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் ஓடிஐயில் நிறையா மேட்சஸ் விளையாடி இருக்காரு. நிறையா அந்த டீமுக்கு நிறையா மொமெண்ட்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. நிறையா க்ரூஷியல் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு. சடனாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஓடிஐலேருந்து ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறத எப்படி பார்க்கலாம்?
சடனான்றது தெரியல, ஏன்னா மேபி அவர் வே அப் பண்ணியிருப்பாரு. இன்னும் 2 வருஷம் இருக்கு இல்லையா வேர்ல்ட் கப் 27, அது வரலையும் பாடி தாங்குமான்றது அவர் அசஸ் பண்ணியிருப்பாரு. ஏற்கனவே T20ல அவரை வந்து இன்ஃபேக்ட் ராஜஸ்தானில் ஒரு வருஷம் ஏதோ பெஞ்சில் பண்ணி ஆடவே வைக்கல. In fact our I think he has gone to America, யூஎஸ்ஏல major league கூட ஆடின்னு இருக்காரு 2020ல. பட் அது வேற விஷயம். முக்கியமான விஷயம், அவர் டெஸ்ட் ரெகுலர் ஆஷஸ் இருக்குது அவருக்கு. இப்போ வந்து ஒரு அந்த சாண்ட் பேப்பர் கேட்க்கு அப்புறம் ஒரு வருஷம் வேற ஐபிஎல் 18லாம் ஃபுல்லாக if you remember ஆடவே இல்லை. 19ல்
இந்த வாட்டி ஐபிஎல்ல கூட ஆப்ட் அவுட்டாக தான் போயிருக்காரு அவர்.
கரெக்ட், அப்சல்யூட்லி ரைட்டு. நான் சொல்கிறது வந்து 17ல் அந்த சாண்ட் பேப்பர் கேட் அவருக்கு வார்னருக்கு அந்த சிக்கல் இருந்தது, தாக்கம் இருந்தது, ரொம்ப எம்பாரஸ்மெண்ட்டு, பனிஷ்மெண்ட் டைமை சர்வ் பண்ணார். ஒரு வருஷம் ஆடல. 18 19 ரெண்டு ஐபிஎல் மிஸ் பண்ணாங்க. 19 ஆஷஸில் கம்பேக் பண்ணார். அதுக்கப்புறம் 5 வருஷம் 6 வருஷம் பறந்து போயிட்டு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அட்டகாசமான பிளேயர், குவாலிட்டி, அடாப்டிவ் ஹேண்ட்ஸு முக்கியமான விஷயம். அவர் வந்து டெக்னிக் வந்து தன்னோட ஸ்லேவுன்ற மாதிரி ஒரு பேட்ஸ்மேன், ஒரு செட் டெக்னிக்கோ ஒரு விஸ்டன் ஸ்கூலோ இப்படி தான் ஆடணும்னு கட்டமைப்பு வச்சு கான்கிரீட்ல செட் பண்ணி அந்த மாதிரி கிடையாது. தானே ஒரு டெக்னிக்கை டிவைஸ் பண்ணி ஒரு 9-10ல் ஒரு லெக் ஸ்பின்னாக வந்த ஒரு பிளேயரு இன்னைக்கு வந்து இப்போ ஜாம்பவான் பிளேயர், 36 100, ஒன் டேல 12 13 100, எப்பேற்பட்ட சாம்பியன், குவாலிட்டி பிளேயர். அதாவது என்னன்னா இங்கிலாந்துல போய் இங்கிலாண்டோடய அடிக்கிறது, இங்கிலாந்து கூட Australia லையும் அடிக்கிறது, இந்தியாவோட வந்து இங்கே வந்து அடிக்கிறது, அந்த சர்ஃபேஸ்லையும் அடிக்கிறது, அதுவும் அடிக்கிறதெல்லாம் கிராண்ட் அடி ஹண்ட்ரட்ஸ்ன்ற மாதிரி டால் ஹண்ட்ரட்ஸ். ரொம்ப தாகம், ரொம்ப அடாப்டிவ், வெரி வெரி இன்வென்டிவ், ரொம்ப அஸ்டியூட் கேப்டன். நேத்தி கேம்ல கூட பார்த்தோம், நிறைய பேர் ஆஸ்திரேலியன் சப்போர்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மித்தோட கேப்டன்சி ரொம்ப புகழ்ந்து பாராட்டினாங்க. ஏன்னா limited resources, Starc, Hazlewood, Cummins, Green, Stoinis, Short, இவ்வளோ பிளேயர் இல்லாத சமயத்தில் ஒரு கேப்டன்சியை எடுத்துன்னு வைட்டல் கேம்ல, அதுக்கு முன்னாடி ஒரு மேட்ச் மழையில போயிட்டு ஹிட்டும் கிடைக்கல நடுவில், அதுக்கும் அப்பாற்பட்டு வைட்டல் கேம்ல 70 ரன் ஓகே அவுட் ஆன சமயத்தில் அன்பார்ச்சுனேட்டா ஒரு மாதிரி ஒரு க்ளோரி ஷாட்டுக்கு போயிட்டு ஸ்டார்ட் ஓவரில் ஷாமி ஒரு பெரிய ஜாம்பவான்ல ஒரு அப்செட் பண்ணணும்னு அடிக்க போய் ஒரு மாதிரி தன்னையே யார்க் பண்ணிட்டா 70 ரன்ன்றது அட்டகாசமான இன்னிங்ஸு. மேபி அவர் இருந்திருந்தாருன்னா 30-40 ரன் வந்திருக்கும், அவருக்கு 100 வந்திருக்குமா இருக்கும், அது வேற விஷயம். நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு ஸ்பெக்டாகுலர் கெரியர். நான் நினைக்கிறேன் இன்னும் வேர்ல்ட் கப் 27ல் இருக்கிறதுனால I think இன்னும் கொஞ்சம் அசஸ் பண்ணியிருப்பார், இன்னும் 2 இயர்ஸ் தாக்கு பிடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு மேபி அவர் எனர்ஜிஸ் எல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணி நான் சொன்ன மாதிரி ஆஷஸ்க்கும் டெஸ்ட் மேட்ச்க்கும் ப்ராப்ளி நல்ல ஆஷஸ் இருந்துன்னா ப்ராப்ளி 3-4 100 அடிச்சுட்டு கூட சைன் ஆஃப் பண்ணலாம், யாருக்கு தெரியும். இல்லை மேபி 1 or 2 years ஆடுவாரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சர்ட்லி அவர் ட்ராவல்லு அது இது is come to the stage in his career, so he has to take a கால்ன்ற மாதிரி கேரியரை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு கெரியருங்க.
2010ல் Steve Smith வந்து ஓடிஐயில் டெபு பண்ணார். அவர் டெபு பண்ண மேட்ச்லேயே அவரால் பேட் பண்ண முடியல. ஏன்னா அங்கேயே அவங்க கிட்டத்தட்ட 324 ரன்னு டாப் ஆர்டர்லேயே இருந்த எல்லாருமே அடிச்சிட்டாங்க. ஓடிஐயில் டெபு பண்ண மேட்ச்லேயே அவர் விளையாடல. கடைசியில் முடித்த மேட்ச்சில் இந்தியாவோட ஃபினிஷ் பண்ணியிருக்காரு, ஒரு ICC Champions Trophy மாதிரியான ஒரு மேட்ச்சில். நீங்கள் சொன்ன மாதிரி சீனியர் பேட்டர், சீனியர் பவுலர் யாருமே இல்லாமல் இந்த அணி வந்து செமிஃபைனல் வருமா அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்ட இடத்துல வந்து செமிஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்தது எவ்வளோ பெரிய விஷயம்.
பெரிய விஷயம். லைன் ஹார்ட்டட் பிளேயருங்க, சந்தேகமே இல்லை. அதுக்கும் அப்பாற்பட்டு கேப்டன்சின்றது வந்து நீங்கள் டிஃபைனே பண்ண முடியாத ஒரு அப்டிராக்ட் விஷயம். நான் சொன்ன மாதிரி ஒரு லிமிட்டட் ரிசோர்சஸ், அதுவும் மிடில் ஓவர்ஸில் வந்து India மாதிரி ஒரு ஜாம்பவான் சைடில் அடிக்கடி ஸ்ட்ரைக் பண்ணார் பாருங்க. Zampa தான் ஒரு நல்ல போலர். அதுக்கு அப்பாற்பட்டு இந்த சாங்கா அவங்க இவங்கெல்லாம் வந்து இப்போ தான் நியோஃபைட்ஸ், பிகினர்ஸ் அவங்க கரியரில். பட் அவங்க கான்லியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது என்ன, பவர் பிளேயில் எடுத்துன்னு வந்து Rohit சர்மா விக்கெட், இதெல்லாம் வந்து அஸ்டியூட் ஷ்ரூட் திங்கர் அந்த கேமுங்க. டெஃபினட்டாக சந்தேகமே இல்லை. Smith our is going to be huge loss தான். பட் ஆஸ்திரேலியன்ஸ் பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்காக நான் 30-40 வருஷமாக ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டர்ஸ் ஃபாலோ பண்ணுறேன். ஏன் போகக்கூடாதுன்ற மாதிரி யாருமே வச்சுக்கல. லில்லியாக இருக்கட்டும், சேப்பலாக இருக்கட்டும், மார்ஷாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட வா பிரதர்ஸாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட பிளேயர்ஸாக இருந்தாலும் அவன் பாட்டு குவாய்ட்டாக சன்செட்குள்ளே போயிடுவான். அந்த க்ளோரி கீரிக்கெல்லாம் எதிர்பார்த்துருக்க மாட்டான். கில்கிறிஸ்ட் மாதிரி player I remember 96 test மேட்சஸில் 4 game ஆனால் 100 கேமுன்ற மாதிரி இருக்கிறச்ச ஒரு பெரிய லேண்ட்மார்க். அவர் பாட்டு போயினே இருந்தார். அந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் எப்போவுமே ஹையில் போயிடும். Michael Clarke 2015 World Cup win பண்ணாங்க, போயினே இருந்தாங்க. ஸோ டைம் கீப்ஸ் கோயிங். அவனும் வந்து next generation of players turn பண்ணின்னு வந்துன்னே இருப்பான். ஒன்றும் யாரும் யாரையும் மிஸ் பண்ணுற மாதிரியே கிடையாது. பட் இருக்கிறச்ச அவன் கரியரை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு அட்டகாசமான கெரியர். முக்கியமான விஷயம், ஸ்மித்தோட பேட்டிங் டெக்னிக்கை ரெப்ளிகேட் பண்ணி காப்பி பண்ண முடியாது. ஏன்னா அவர் ஒரிஜினல், அவர் தானே டிவைஸ் பண்ண ஒரு பேட்டிங் டெக்னிக். அந்த அழகான hands, bottom hand, cover drive வச்சா ஒரு ஃப்ளூவன்சி ஃபார்மில் வரான்ற மாதிரி இப்போ தான் நம்ம பார்த்து ரசித்து நம்ம எரிச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி நம்ம ரொம்ப அட்டகாசமாக ஆடினார். பாக்ஸிங் டே என்ன Australian series just barely 2-3 months ago. So அட்டகாசமான பிளேயருங்க, அட்டகாசமான. மெயினாக அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்து, அதாவது நீங்கள் டெக்னிக் அப்படின்றதுக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்லேவாக ஆகக்கூடாது. நம்ம வந்து நிர்ணயிக்கணும் ஒரு பாலுக்கு எப்படி சொல்யூஷன் ப்ரொவைட் பண்ணணும், ஒரு போலருக்கு என்ன ஆன்சர் வச்சுக்கணும்னு தான் on the spot thinking on the ஃபீட்டுன்னு ஆங்கிலத்தில். அதோட கிரேட்டஸ்ட் ப்ராப்பனன்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்டீவன் ரன் ஸ்மித் தான் சொல்லலாம்.
India இந்த மேட்சை வந்து கம்ஃபர்டபுளாக வின் பண்ணி ஃபைனல்ஸ்குள்ளே போயிட்டாங்க. Australia அப்படிங்கிற அந்த டீமை எடுத்துக்கிட்டோன்னா இது வந்து பி டீம் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஃபைட் பேக் அவங்க பேட்டிங்கில் பண்ணியிருக்கலாமா?
டெஃபினட்டாக பண்ணியிருக்கலாம். பட் என்னன்னா அந்த வைட்டல் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா Maxwell லும் ஸ்மித்தும் நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்மித் இறங்கி ஷாமியை அடிக்க போய் அவுட் ஆகிட்டு Maxwell ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு டக்குன்னு அவுட் ஆனது பேக் டு பேக் விக்கெட்ஸ் வந்துட்டுன்றதும் டீரெயில் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் இருந்திருந்தா கூட 35-40 ரன் வந்திருந்தானா இதே 264 நியர்லி 300னா வேற மாதிரி இருந்திருக்கும். பட் இதெல்லாம் சப்ஜெக்டிவ் தான், நம்ம ஸ்பெகுலேஷன்ல பேசினே இருக்கலாம் நடுராத்திரி வரலையும். அப்போ விராட் Kohli மேபி கியரை ஷிஃப்ட் பண்ணிட்டு டக்குன்னு அடிக்க போயிட்டு 120 not out கூட அடிச்சிருப்பாரு. ஸோ பட் என்னன்னா முக்கியமாக இந்தியாவும் அக்சர் பட்டேலும் அட்டகாசமாக ஒரு அடிப்பட்டா கூட ஒரு கம்பேக் வந்தது. அக்யூரேட்டாக போட்டால் தான் அந்த போல்டுன்ற டிஸ்மிசல் கிடைக்கும். இவர் இறங்கி வந்தார், தன்னையே யார்க் பண்ணிட்டார் ஸ்மித்து. பட் அதுக்கும் அப்பாற்பட்டு ஷாமி பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன் நவுறான் அப்படி இப்படின்னு மூவிங் டார்கெட்னால ஒரு மைண்டு ஸ்கிராம்பிள் ஆகாமல் ஸ்டம்பை நோக்கி போடுறதுனால தான் அந்த பரிசு கிடைச்சது. அதே மாதிரி தான் Axar Patel. But full credit to India for coming back. And அந்த சமயத்தில் வைட்டல் ஸ்டேஜில் கத்தி முனையில இருக்கிறச்ச ஒரு 2 விக்கெட் எடுத்து கொடுத்தது ரொம்ப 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 ஹியூஜ் வைட்டல் அது இந்தியாவுக்கு.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் விராட் Kohli அப்படிங்கிற நபரை வந்து ஓடிஐலேருந்து நீக்க முடியாத ஒரு இடத்த வந்து அவர் எப்போதுமே பிடிச்சிட்டு இருக்காரு. அதை இப்பவும் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு எகைன் அண்ட் எகைன்.
கண்டிப்பா
அவரோட அந்த நாக் அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க? 100 அதை கன்வெர்ட் பண்ணாம கொஞ்சம் அவசரப்பட்டாரோ?
அது 100ன்றது வந்து அவரே நம்ம போஸ்ட் மேட்ச் இன்டர்வியூல சொல்றாரு பாருங்க, அதெல்லாம் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அது இதுக்கெல்லாம் ஆடுறது இல்லை. ஓகே, அது ஒரு நம்பர் தான், 51 52 ஆயிருக்கலாம். பட் 84 நம்ம ஏற்கனவே நான் நிறைய ஷோவில் பேசின மாதிரி பிளேயர்ஸை கேட்டிங்கன்னா எந்த knock match winning knock defining knock எவ்வளோ ப்ரெஷரில் என்ன கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் நான் டீமுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணேன்னா அதுதான் ஞாபகம் இருக்கும். தவிர விராட் Kohli எவ்வளோ இன்னிங்ஸ் 51 100ல் எவ்வளோ பேட்டத்தான் எவ்வளோ ஒரு மாதிரி ரன் ஃபெஸ்ட்லலாம் 100 பெரிய பெரிய ஃப்ளாட் ட்ராக்ஸ்லாம் அடிச்சு கிழிச்சிருக்காரு, அதெல்லாம் அவருக்கு ஞாபகம் இருக்க போகிறதா. பட் நேற்றுக்கு ஒரு வைட்டல் செமிஃபைனல் Australia மாதிரி ஒரு ஜாம்பவான் சைடை இமீடியட் பாஸ்ட்ல அடிபட்டிருக்கோம், அடிக்கடி அடிபட்டிருக்கோம், 5 மேட்ச் சீரீஸ்ல அடிபட்டிருக்கோம், ஓவரில் சாம்பியன்ஷிப்ல அடிபட்டிருக்கோம், வேர்ல்ட் கப்ல அடிபட்டிருக்கோம். அப்படி இருக்கிற சைடோட இந்த மாதிரி particularly you're only as good as your last innings. பாகிஸ்தானோட 100 அடிச்சா கூட இமீடியட் பாஸ்ட் கேம்ல ஃபெயிலியர் தானே. ஸோ இந்த கேம் முன்னாடி ஃபெயிலியர் தானே விராட் Kohli. ஸோ பாலர்ஸும் வந்து ஜீடப்பா வருவான், விராட் Kohli கொஞ்சம் லாஸ் ஆன் கான்ஃபிடன்ஸ்ல இருக்கான்னு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது ஃப்ரெஷ் லேட் ஃப்ரெஷ் பிகினிங்ன்ற மாதிரி ஆரம்பிச்சு வைட்டல் ஸ்டேஜில் 100 மிஸ் பண்ணாலும் 84ன்றது ப்ரைஸ்லெஸ் ரன்ஸ் தாங்க. அது பத்தி சந்தேகமா. அது சேசிங்ல இந்தியன்ஸ்க்கு பெருசு மனசு கொடுத்தது, பெரிய மனசு கொடுத்தது.
Shreyas Iyer அப்படிங்கிற ஒரு கன்சிஸ்டன்சியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காரு. லாஸ்ட் மேட்ச் பார்த்தோன்னா 30 for 3லேருந்து அந்த மேட்ச்சே கொண்டு வந்தார் அவர் தான். இந்த மேட்ச்லையும் அவர் தான் கான்ட்ரிபியூட் பண்ணார். விராட் Kohli யோட அந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறதெல்லாம் அவரோட அந்த பொசிஷனை எவ்வளோ சீல் பண்ணியிருக்காரு
கண்டிப்பா அட்டகாசமா சீல் பண்ணுங்க. அவரும் வந்து அவர் பாடத்தை கத்துட்டு இருக்காரு. ஆஸ்திரேலியன் டீமுக்கு அவர் டூரிங் பார்ட்டியில உதறி விட்டாங்க. டெஸ்ட் மேட்ச்ல 100லாம் வச்சிருக்காரு. அதுக்கு அப்பாற்பட்டு அவர் ஆட்டிடியூடு கொஸ்டின் பண்ணாங்க, கான்ட்ராக்ட் கொடுக்கல. நான் சொன்ன மாதிரி ஆஸ்திரேலியன் டூரிங் பார்ட்டியில் இல்லை, பட் மும்பைக்கு டொமஸ்டிக்ல ஆடி சையத் முஷ்டாக் அலியா இருக்கட்டும், விஜய் மன் இந்த டோர்னமெண்ட்டு ஒன் டே டோர்னமெண்ட்டாக இருக்கட்டும், அதுக்கு அப்பாற்பட்டு Ranji trophy, obscure corners, India ஃபுல்லும் ட்ராவல் பண்ணி ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாரு, ஐபிஎல் கேப்டன், அதெல்லாம் உதறி விட்டு அந்த கிளாமர்லாம் உதறி விட்டு யாருமே ஸ்பெக்டேட்டர் இல்லாத கிரவுண்டில் மும்பைக்கு ஆடி ஹெல்ப் பண்ணி ஸோ ஆடி அடிச்சு அந்த பரிசு கேம் டைம்னால இன்வெஸ்ட் பண்ணி கன்சியூம் ஆகி கேமில் கன்சியூம் ஆனதுனால தான் அட்டகாசமாக அந்த கம்பேக்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கிலாண்டோட ஒன் டே சீரீஸாக இருக்கட்டும், இந்த டோர்னமெண்ட்டும் அட்டகாசமாக இருக்கு.
விஜய் ஹசாரே?
பட் என்ன விராட் Kohli பார்த்து கற்றுக்கலாம்னா நீ சொன்ன மாதிரி ஒரு மாதிரி ஃப்ளாஷி ஷாட்டுக்கு போயிட்டார். ஒரு ஜூட்டர், ஒரு ஸ்ட்ரெயிட் ஆனருக்கு ஒரு ஃபாஸ்டிஷ் டெலிவரி, ஸ்டம்ப்ல போடுற டெலிவரிக்கு ஒரு மாதிரி ஃப்ளாஷி ஒரு எக்ஸ்ட்ராவகன் கட் ஷாட் அடிக்க போயிட்டார். அது சான்சஸ் ஆஃப் கனெக்டிங் வந்து அந்த பர்சன்டேஜ் வந்து கம்மி தான். அந்த மாதிரி பட்டு இருந்தால் அட்டகாசமாக இருக்கும், எல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். பழைய காலத்து ஜிஆர் விஸ்வநாத் ஆடுற மாதிரி இருக்கு, தொட்டு ஒத்திக்கலான்ற மாதிரி இருக்கு. பட் அந்த சமயத்தில் வைட்டல் ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் 20 30 40 ரன் அடிச்சு கதவு மூஞ்சி மேலே சாத்தி ஆஸ்திரேலியன் ஓப்பன் டீப் லைட் பண்ற சமயத்தில் ஒரு டோ ஹோல்டு மாதிரி ஒரு டோரை டைனி பிட் ஓப்பன் பண்ணி விட்டாரு. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் விராட் Kohli மாதிரி எப்படி டைட்டாக ஆடணும், இன்னும் கேமை டீப்பாக எடுத்துன்னு போகணும். அதை நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இன்னிங்ஸை இன்னும் ஸ்ட்ரெச் பண்ணி 85 90 not out இல்லை 100 கூட அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு எழுந்துரு. ஏன்னா கெட்டிங் இன்னு நல்லா டைமை செலவு பண்ணிட்டு நல்லா ப்ளே பண்றாரு. கிரீஸ்லேயே நவுந்து வந்து மேனுவர் பண்ணி அழகான ஹேண்ட்ஸை வச்சு இறங்கி வந்து சிக்ஸும் அடிக்கிறார், ஃபோரும் அடிக்கிறார். அப்படி இருக்கிற பிளேயரு தான் விக்கெட்டை அவரே இழந்துடுறான்னு சொல்லுவாங்க. ஓகே, அக்யூரேட்டா போட்ட ஜாம்பாக்கு ஒரு பரிசு தவிர இவரே வந்து போர் ஆயிடுற அடிச்சிருந்தது தான் என்னன்னு தெரியல. தன்னோட பொட்டென்ஷியலும் டேலண்ட்டும் இவரே அவுட்ரீச் பண்ணணும்னு சொல்லிட்டு இவரே தன்னோட பெட்டரா ஆடணும்னு அடிக்க போற எண்டவரில் அவுட் ஆயிடுறாருன்னு அது ஒரு டைனி லேப்ஸ் இன் கான்சென்ட்ரேஷன் தான் அது.
KL ராகுலோட அந்த பொசிஷன் அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியாக இருந்தது. நிறையா அதை பற்றியும் டிபேட் நம்மளும் பேசியிருக்கோம். இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா அக்ஷருக்கு அப்புறமா தான் அவர் இறங்கினார். அவரோட அந்த பிளேஸ்மெண்ட், அந்த மூமெண்ட்டு அதெல்லாமே எப்படி இருந்தது இந்த மேட்ச்ல?
ரொம்ப கிரேஸ்ஃபுல்லுங்க, ரொம்ப கிரேஸ்ஃபுல்லு.
குறிப்பு
அதுக்கு அப்பாற்பட்டு அந்த மூஞ்சில ஒரு நிதானம் இருக்கு பாருங்க. அந்த வெறுப்போ கோவமோ வெளில காட்டுறதே இல்லை. அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த வேர்ல்ட் கப் 23ல வந்து அந்த அந்த பிசாசு பூதம்லாம் அவரை ஹாண்ட் பண்ணியிருக்கோம், ஸ்லோவாக ஆடினாரு, அது இதுன்னு கொஸ்டின் பண்ணாங்க அவர் பிளேஸை. பட் இந்தியன் மேனேஜ்மெண்ட்டும் பாருங்க, ஓவர் பீரியட் ஆஃப் டைம் பந்துக்கும் அப்பாற்பட்டு இவரை எடுத்திருக்காங்க. நிறைய பேர் பேசுகிறாங்க சோஷியல் மீடியாவில், கொஸ்டின் பண்ணுறாங்க கம்பீரோட டாக்டிக்ஸு, ஏன் இவர் வந்து இப்போ அக்சருக்கு பின்னாடி வருதுன்னா பந்து லெஃப்ட் ஹேண்டரு பந்து எடுக்கலாமே, ஏன் பந்தை எடுக்கல, இவர் ஏன் லேட்டாக வச்சு வேஸ்ட் பண்ணுறாங்களோ வீண் பண்ணுறாரோ, அது இது என்னென்னமோலாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. பட் என்ன ஒரு கேமியோஸ் ஆடுறாரு பாருங்க, வைட்டல் ஸ்டேஜில் என்ன மாதிரி அட்டகாசமாக ஆடுறாரு பாருங்க, அழகான ஹேண்ட்ஸு. முக்கியமான விஷயம் விராட் Kohli யோட அந்த கேம் கத்தி முனையில இருக்கச்ச அந்த ஓனர்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு நான் அடிக்க போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஃபீட்டு, இறங்கி இறங்கி சாத்துறது என்ன, ஒரு ரன்ன பால் அடிச்சது என்ன, விராட் Kohli மேலே அந்த ப்ரெஷர் is ஆகிட்டு அவர் அப்படி சிங்கிள் சிங்கிளாக எடுத்து செட்டில் ஆகிட்டு ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணிட்டார் Australia வை. ரொம்ப அட்டகாசமான குவாலிட்டி பிளேயருங்க. 3000 ரன் நினைக்கிறேன் அந்த இன்னிங்ஸில் அடிச்சிருக்காரு KL ராகுல். ரொம்ப குவாலிட்டி பிளேயர். அவரே சொல்லி ஒரு இன்டர்வியூல அடிக்கடி ஆர்டர் மாத்துறது ரொம்ப ரொம்ப டஃப், கீப்பிங் வேற பண்றேன், பட் ஃபிட் இண்டிவிஜுவல். பட் என்னன்னா ஓப்பனிங் ஆஸ்திரேலியன் டூர் ஆனார், அதுலேயும் நல்லா ஆனார், இங்கேயும் நல்லா ஆடுறாரு. அடாப்டிவா டீமுக்கு ஆடுற ஒரு பிளேயர், ஒரு கோச்சோட ட்ரீம்னு சொல்லலாம் KL ராகுல்.
India வோட பாசிட்டிவாக என்ன சொல்லுவீங்க? Australia எங்கே தவறு செஞ்சாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க?
Australia அதான் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன Maxwell லும் இதுவும் ஸ்மித்தும் வைட்டல் ஸ்டேஜில் அவுட் ஆனது வந்து பேக் டு பேக் அவுட் ஆனது ஒரு சின்ன பிழை தான். மேபி நிறைய பேர் கொஸ்டின் ஹைண்ட் சைட் 2020 என்னென்னமோ கேட்கலாம். மெகாவுக்கு இறக்கி விட்டுருக்கலாமா, Cooper Connolly இறக்கி விட்டது வந்து ஒரு நிறைய ஆடினதே இல்லை. இப்போ ரீசெண்ட் டூர் ஆஃப் ஸ்ரீலங்காவில் கூட இன்னும் பெருசாக குதூகுலம் இல்லை. ஒரு left armer okay Rohit Sharma wicket எடுத்தார் தவிர, பட் இவரை வந்து டாப்ல இறக்கி விட்டு ஒரு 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 பலியாடு மாதிரி ஒரு விக்கெட்டை இழந்துட்டாங்களே, அந்த சமயத்தில் மேபி இன்னொரு பேட்டிங் ஆர்டரை மாற்றிருக்கலாமா, இல்லைன்னா மெகா ஆடி இருந்தானா வேற மாதிரி இருந்திருக்கும். அதெல்லாம் ஒரு சப்ஜெக்டிவ் கன்ஜெக்சர் தான், என்ன வேணா பேசலாம். கேம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே செலிப்ரேட்டடாக பண்டிட் மாதிரி பேசலாம். பட் முக்கியமான விஷயம் அவருக்கு சுச்சுவேஷன் கிரிட்டிக்கலாக வைட்டலாக இருக்கச்சே ஸ்மித் அவுட் ஆனதுக்கப்புறம் Maxwell கொஞ்சம் ஒரு மாதிரி அவர் அப்படிதான் ஆடுறாரு. ஒரு ஒன்றரை கால் ஒரு காலில் ஆப்கானிஸ்தான் அடிச்சு கீழ்ச்சதுன்னு இந்தியன் ஆடியன்சஸ் நிறைய பார்த்துருக்கோம் Maxwell ஓட இன்னிங்ஸை. நேற்றுக்கு அந்த ஒரு மாதிரி அந்த ஷாட் வந்து மேபி கொஞ்சம் ஒரு தலையில ஒரு சின்ன block of ice of head ஐஸை வச்சுன்னு கொஞ்சம் கூலாக இருந்திருந்தாருன்னா மேபி ஆஸ்திரேலியன் இன்ட்ரெஸ்ட் 20-30 ரன் எக்ஸ்ட்ரா வந்து தான் மாறி இருக்கலான்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு அந்த டெனாஷியஸ் ஃபைட் பேக்ன்ற குவாலிட்டி இருக்கிறதுனால மேபி 30 ரன் ஷாட்டும் அந்த வைட்டல் ஸ்டேஜில் India ஸ்ட்ரைக் பண்ணது தான் ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக போயிடுது அவங்களுக்கு.
ஓகே சார், பார்க்கலாம். India வந்து செமிஃபைனலில் ஆஸ்திரேலியனுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க.
ஃபைனல்ஸில் எந்த டீம் கூட மோத போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பற்றி நம்ம அடுத்தடுத்த இன்டர்வியூவில் பேசலாம் சார். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.